அக்குபஞ்சர் பற்றி இன்னும் நம்ம தெரிஞ்சுக்கலாங்கிறதுக்காக இந்த செஷனுக்கு வந்திருக்கேன். என்னென்னா, மெடிசன் ஏன் இந்த அக்குபஞ்சரில் போடக்கூடாதுன்னு சொல்கிறோன்னா, மெடிசன்ஸால் வர சைடு எஃபெக்ட்ஸ்னால தான் சொல்கிறோம். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம போடாமல் இருக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ இந்த உடம்பு தன்னைத்தானே சரி பண்ணிக்கும். உருவாக்குன உடம்புக்கு தான் தெரியும் இந்த உடம்பை எப்படி குணமாக்கணும்னு. இந்த உடம்பு தன்னைத்தானே கட்டமைச்சிக்குது. எப்படி? உணவு மூலியமா, இயற்கை வாழ்வியல் மூலியமா தன்னைத்தானே செதுக்கிக்குது, கட்டமைச்சிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அம்மா கருவறையில இருள் சூழ நம்ம எப்படி உருவானோமோ அந்த உடம்புக்கு தான் தெரியும் எங்கே என்ன தொந்தரவு இருக்குது, எங்கே நோயால் தாக்குதல் ஏற்பட்டிருக்கு, இது எல்லாமே உருவாக்குன உடம்புக்கு தான் தெரியும். இந்த உடம்புக்கு மிஞ்சின சக்தி, இந்த உயிருக்கு மிஞ்சின சக்தி வேற என்னங்க இருக்கு? நமக்கு தானேங்க ஆறு அறிவு படைக்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம இந்த மருந்தை வச்சுதான் உடம்பு சரியாகும், ஏதாவது ஒண்ணுன்னா முத மருந்து போட்டுடலாம், அப்பதான் உடம்பு சரியாகுங்கிற அந்த எண்ணத்தை முத தூக்கி போடுங்க. ஏன்னா உருவாக்கின உடம்புக்கு தான் தெரியும் இந்த உடம்பை எப்படி குணப்படுத்தணும் அப்படிங்கிறது. இப்போ நம்ம குடிக்கிற கூல்ட்ரிங்க்ஸ் ஆகட்டும், நம்ம சாப்பிட்ற பிஸ்கெட்ஸ் ஆகட்டும், இப்போ நிறையா பீஸா, பர்கர், நிறையா கல்ச்சர்ஸ் மாறினதுனாலையும் உணவு மூலியமாகவும் இங்கே நிறையா கெமிக்கல்ஸ் வந்து உடம்புக்குள்ளே போயிட்டே தான் இருக்குது. இப்போ ஒரு காஃபி நீங்கள் சூடாக குடிக்கிறீங்கன்னா அந்த கப்பில் இருக்க பிளாஸ்டிக் முத கொண்டு எல்லாமே இங்கே கெமிக்கல்ஸாக தான் மாறிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது உடம்பு எப்படி அதை சரி செய்யுது அப்படின்னா, ஒரு சிறு தொந்தரவை கொடுத்து ஒரு வெளியேற்றம் பண்ணும். ஒரு ஒரு நோய்க்கும் ஒரு ஒரு காரணம் இருக்கும். அது நம்ம நாடியில பார்த்து கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நோய் காரணிகளை பற்றி தான் நம்ம பேசி பயந்து அதுக்கு மருந்து போட்டு நம்ம அதை நிறுத்தி வைக்கிறோம். இப்போ ஒரு கோல்டு எடுத்துக்கோங்க, ஸ்டார்டிங்கே நீங்கள் டேப்லெட் போடுறீங்கன்னா என்ன ஆகுது, அந்த கோல்டு வந்து வெளியில வராமல் உள்ளேயே நிறுத்தி வைக்கிறோம். அதுக்கு நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், டேப்லெட் போட்டோடனே கோல்டு சரியாயிடுச்சுன்னு நினச்சிட்டு இருக்கோம். அப்படி கிடையாது. அந்த கோல்டு இன்னமும் உள்ளேயே தங்குது, நீ வெளியே வராத, உள்ளேயே இருன்னு உள்ளேயே தங்குறது மூலியமா என்ன ஆகுது, உங்களுக்கு அந்த கோல்டுல இருந்து இன்னும் அதிகப்படியான தொந்தரவுகள் வரும். அப்போ அடிக்கடி கோல்டு வரும். அப்போ நீங்க அடிக்கடி மாத்திரை போட போட அப்ப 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 அது உள்ள நிறுத்தி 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 வைக்க வைக்க உங்களுக்கு அது மூலியமா தான் வீசிங், ஆஸ்துமா, லுக்யூமினியா அப்படிங்கிற நோய் தாக்குதலுக்கு நீங்க ஆளாகுறீங்க. அப்போ இதுல நான் சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ ஒரு டப்பால நம்ம சாப்பாடு போட்டு மூடி வைக்கிறோம். நம்ம என்ன பண்றோம், ஒரு நாலு நாள் அதை மறந்து விட்டுறோம். இப்போ அந்த டப்பாவை திறந்து பார்த்தா எப்படி இருக்கு, அந்த உணவு அழுகி போயிருக்கு. எப்படி அழுகிருக்கு? உள்ள புழு பூச்சி கெட்ட நாத்தம் எல்லாமே வந்து தான் அந்த உணவு அழுகி போயிருக்கு. இப்போ ம மருந்து நம்ம போடும்போது என்ன ஆகுதுன்னா, உள்ளேயே நம்ம அடக்கி வைக்கும்போது அதோட தாக்குதல் வந்து உடம்பு தான் அனுபவிக்குது. அப்போது ஒன்று ஒன்றா அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். என்ன ஃபீவர் ஆகும், கோல்டுனால இன்னும் தொந்தரவு வரும். இப்போது இது எல்லாமே வந்து மெடிசன் போட்டு போட்டு நம்ம நிறுத்தும் போது ஒரு கட்டத்தில் சுத்தமாக தாக்கு பிடிக்காத அளவுக்கு நமக்கு வீசிங் வரும், அடுத்து ஆஸ்துமா வரும். அதனால தான் சொல்கிறோம், ஆரம்ப கட்டத்திலேயே சிறு தொந்தரவுகள் இருக்கும்போதே நீங்கள் அக்குபஞ்சருக்கு வந்தீங்கன்னா மருந்து இல்லாமல் உங்களுக்கு முழுமையாக குணமாக்கிடலாம். இப்போது நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் மருந்துகள் இல்லாமல் இயற்கை வாழ்வியல் வாழ்ந்துக்கிட்டே நீங்கள் அக்குபஞ்சரில் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது உங்களுக்கு குணங்கிறது நிச்சயமாக நடக்கும்.